ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம mani kozhukattai தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இடியாப்ப மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா கடையில் அரிசி மாவு வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சமாக வெந்நீர் சூடு பண்ணிவிட்டு அதை ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டி கொழுக்கட்டை மாதிரியாக செஞ்சுக்கிட்டு இதை வந்து இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டு தாளித்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தேங்காய் பூவும் போட்டுக்கோங்க. நல்லா சுண்டல் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். கடலைப்பருப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா சில பேருக்கு பல்லில் மாட்டிக்கிட்டு அவங்க ஸ்கிப் பண்ணுவாங்க. அதனால் அதை போடுறதுன்னா உங்கள் விருப்பப்படி போட்டுக்கோங்க. இது அப்படியே சுண்டல் மாதிரி தாளித்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க. இனிமேல் ஸ்கூல் லீவ் விடுறாங்க, இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுங்க. ஜங்க் ஃபுட்டு கொடுக்காதீங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு குழந்தைங்க வந்து குண்டாக தான் ஆகுதே தவிர சத்தே கிடைக்க மாட்டேங்குது. நோய் எதிர்ப்பு சக்தியாக இல்லை. இது நிறைய பேர்த்துக்கு செய்ய தெரியும், ஆனால் மறந்துருப்பீங்க, அதான் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.